Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு வர்றது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை 67:2. நேற்று முதல் பகுதி பார்த்தோம். இன்னைக்கு இரண்டாவது பகுதி திருவானைக்கா. வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்குவார் சடை தேனை காவலின் மொழி தேவி பாகமாயினன். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனை காவல் வேண்டுவோருக்கு கேதம் ஏதும் இல்லையே. பிறைமதி சூடி உமையொரு பாகனாய் விளங்கும் சிவன் திருவானைக்காலில் அண்ணலாவார். அவர் திருவடியை வணங்கியவர்களுக்கு இந்த உலகில் எந்த பாதுகாப்பும் தேவையில்லை. சேறுபட்ட தன் வயற் சென்று சென்று சேனுலார் ஆறுபட்ட நுண்டுரை ஆனை காவலின் அண்ணாலார் நீறுபட்ட மேனியார் நிகரில் பாதமேத்துவார் வேறுபட்ட சிந்தையார் விண்ணில் என்ன வல்லவரே. காவேரி துறையில் உள்ள அண்ணல் திருநீறு பூசியவர். திருவடியை போற்றினால் மாயைகள் நீங்கி சிவஞானம் பெற்று தேவர்கள் போல மகிழ்வார்கள். தாரமாய் மாதரான் ஒரு பாகமாயினான். ஈரமாய புஞ்சடை ஏற்ற திங்கள் சூடினான். ஆரமாய் மார்புடைய யானை காவலின் அண்ணலை வாரமாய் வணங்குவார் வல்வினைகள் மாயுமே. உமையொரு பாகன் கங்கை அணிந்தவர், பிறையை சூடியவர், சோழன் தந்த ஆரத்தை மார்பில் ஏற்றவர். திருவடியை வணங்க துன்பங்கள் தீர்ப்பார். விண்ணினும் புல்கிய வீரமா மாயமால் விடை சுண்ண வெந்நீராடினான். சூலமேந்தும் கையினான் அண்ணல் கண்ணார் மூன்றினன் நா காவா கைத்தொழ என்னும் வண்ணம் வல்லவர் கேதமொன்று இல்லையே. பெருமை மிக்கவர், திருநீறு அணிந்தவர், சூலப்படையை கொண்டவர், முக்கண் மூர்த்தி திருவானைக்கா அண்ணல் என்றும் வணங்கும் அடியார்களுக்கு எப்போதும் தீமை இல்லையே. வெய்யா பாவங் கைவிட வேண்டுவீர்களாண்டார் சீர்மை கொல்கண்டான் வெய்யை தீ மாலை ஆடும் காதலான் கொய்விண்ட நான்மலர் கொன்றையும் தன் சென்னியம் ஐயன் மேய பொய்கை சூழானை காவு சேர்மனே. பாவத்தை போக்க விரும்புவார்களே, நீலகண்டனாய் தீயை ஏந்தியாடும் இயல்புடன் கொன்றை மலர் மாலை சூடிய ஈசனை வணங்க திருவானைக்கா வாருங்கள். நாணுமோர் சார்புமுன் நகைக்குமுன் நன்மையும் பேணுறாத செல்வமும் பேச நின்ற பெற்றியான் ஆணும் பெண்ணுமாகிய வானை காவிலல் அன்னார் காணும் கண்ணும் மூன்றுடைய கரை கொண்டமிடலனே. நாணுவதும் வணங்குவதும் அவனை சார்ந்து விளங்குவதும் தியானிப்பதும் நன்மையாகும். உமையொரு பாகனாய் திருவானைக்காவில் உள்ள ஈசனை வணங்குங்கள். கூறுமாலை நண்பகற் கூடிவல்ல தொண்டர்கள் பேருமுறும் செல்வமும் பேச நின்ற பெற்றியான் பாரு விண்ணும் கைத்தொழ பாயும் கங்கை செஞ்சடை ஆர் நீரோட தேற்றினான் ஆனை காவ் சேர்மினே. முக்காலமும் அன்புமிக்கவராய் ஈசனின் திருப்பெயரையும் பெருமையும் திருத்தலத்தை பேசக்கூடிய சிறப்புமிக்க சிவபெருமானை விண்ணும் மண்ணும் போற்றி வணங்கும் திருவானைக்காவை சென்று வணங்குங்கள். பொன்னமல்கு தாமரை போதாது வண்டினம் அன்னமல்கு தண்டுரை ஆனைக்காவில் அண்ணலை பண்ணவல்ல நான்மறை பாடவல்ல தன்மையோர் முன்னவல்லர் மொய் கழற்றுனர் வல்லர் விண்ணையே. தாமரையில் வண்டுகள் இசைக்கவும் அன்னப்பறவை துறைகளில் விளங்கவும் திருவானைக்காவில் உள்ள அண்ணலை நான்மறைகளும் போற்றும். அவனை வணங்கி வாழ்பவர்கள் விண்ணுலகில் நிற்பார்கள். ஊனுண்டொன்றனே ஊனோடு அண்டல் தீதன ஆன தொண்டர் அன்பினார் பேச நின்ற தன்மையான் வானொண்டொன்று சூடினான் வாய்மையாக மன்னி நின்று ஆனோடு அஞ்சன் மாடினாய் கானை காவ் சேர்மெனே. புலால் உணவை கொடுத்தவர் கண்ணப்பர், அதை தீது என்றவர் சிவாச்சாரியார். இருவரும் தொண்டர்கள் என்பதால் அவர்கள் இருவரையும் ஏற்று மதிசூடி பஞ்சகவ்யத்தை ஏற்கும் அப்பெருமானை திருவானைக்காவில் சென்று வணங்குங்கள். கையிலும் கையரும் கடுக்கல் தின் கழுக்கலும் மெய்யை போர்க்கும் பொய்யரும் வேத நெறியை அறிகிலார். தையல்பாக மாயனன் ரழும் துருவ தானெங்கள் ஐயன் மேய பொய்கை சூழானை காவு சேர்மனே. சமணரும் புத்தரும் பொய்யுரை பேசுபவர், வேதத்தை அறியாதவர். எனவே உமையொரு பாகனை பொய்கையில் சூழ்ந்த திருவானைக்காலில் சென்று வணங்குங்கள். ஊழியுழி வையகத் துயிர் காற்றோடு வானோடும் ஆழியானும் காணும் காண்கிலா வானை காவில் அண்ணலை காழி ஞான சம்பந்தன் கருதிச் சொன்ன பத்தி வைவாழியாக கற்பவர் வல்வினை கண்மாயுமே. திருமாலும் நான்முகனும் அறியா வண்ணம் அறியாத சிவனை திருவானைக்கால் அண்ணலை வணங்கி ஞான சம்பந்தன் பாடிய இப்பதிகத்தை பாடியவர்களுக்கு கொடிய வினை நீங்கி நல்வாழ்வு கிட்டுமே. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.